ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து எட்டாம் திருமொழி. இது ஆறாவது பாசுரம், திருநறையூர் பாசுரம். உம்பர் உலகோடு உயிரெல்லாம் உந்தியில் வம்பு மலர் மேல் படைத்தானை மாயோனை அம்பன்ன கண்ணாள் அசோதைதன் சிங்கத்தை நம்பனை நாடி நறையூரில் கண்டேனே. உம்பர் உலகோடு உயிரெல்லாம் உந்தியில் வம்பு மலர் மேல் படைத்தானை மாயோனை அம்பன்ன கண்ணாள் அசோதை தன் சிங்கத்தை நம்பனை நாடி நறையூரில் கண்டேனே. உம்பர் உலகோடு தேவர் உலகம், உயிரெல்லாம் மற்ற உயிர்களெல்லாம் உந்தியில் தன்னுடைய நாபிக்கமலத்தில் வம்பு மலர் மேல் வாசனை மிக்க கமல மலர் மேல் படைத்தானை உண்டாக்கினவனை மாயோனை ஆச்சரியத்தகுந்த காரியங்களை செய்ய வல்லவனை. அர்த்தமானதுன்னு நினைக்கிறேன். உம்பர் உலகோடு உயிரெல்லாம் உந்தியில் வம்பு மலர் மேல் படைத்தானை மாயோனை. உந்தியில் வம்பு மலர் மேல் அப்படின்னா நாபி கமலத்தின் சாதாரண அர்த்தம் பண்ணிக்கலாம். நாபின்னா உந்தி, வம்புனா வாசனை மிக்க மலர், அதன் மேல் படைத்தான். அடுத்து அம்பன்ன கண்ணாள் அசோதை தன் சிங்கத்தை, அம்பு போன்ற கூர்மையான கண்களை உடைய அசோதையினுடைய சிங்கம், யசோதை சிங்கம். நம்மளுக்கு தெரியும், நாம் படிச்சிருக்கோம் இதை. யசோதை இளஞ்சிங்கம் அப்படின்னு சொல்வார், சொல்வா ஆண்டா. அது மாதிரி அசோ அதோ அசோதை தன் சிங்கத்தை நம்பனை, நம்முடைய விஸ்வாசத்துக்கு எல்லா தகுதியும் உடையவனை. இவனை நம்பினா நமக்கு எல்லா காரியமும் நடக்கும், இவனை நம்பலாம், இவன்கிட்ட சொன்னால் போகிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் நமக்கு ஒரு ஆசாமி வச்சுருப்போம். அந்த ஆசாமி மாதிரியா இருப்பவன் நம்பனை. ஆசிரிதர் ஆசிரிதர்களால் நம்பிக்கை நம்பித்த நம்பிக்கத்தகுந்தவனை, அடியார்களால் முழுவதுமாக நம்பப்படுபவனை நாம் நறையூரில் கண்டேனே. இப்போ இந்த பாசுரத்தில் அவர் தேடலை, நேராக பார்த்துட்டார் அவர். புரிஞ்சுனாளா? உம்பர் உல பாசுரம் படிச்சிடலாம்னு நினைக்கிறேன். உம்பர் உலகோடு உயிரெல்லாம் முந்தியில் வம்பு மலர் மேல் படைத்தானை மாயோனை அம்பன்ன கண்ணாள் அசோதை தன் சிங்கத்தை நம்பனை நாடி நறையூரில் கண்டேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.